செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. தாம்பரத்தில் டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையில் ஒளிவிலகல் பிழைகளுக்கான சிகிச்சைக்கு அதிநவீன தொழில்நுட்ப மையம் அறிமுகம் தாம்பரம் மேயர் துவக்கி வைத்தார். சென்னை அடுத்த தாம்பரம் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையில் ஒளிவிலகல் பிழைகளுக்கான சிகிச்சைக்கு அதிநவீன தொழில்நுட்பங்கள் அறிமுகம் விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ் கலந்து கொண்டு அல்கான் வேவ்லைட் மற்றும் கருவிழி இமேஜிங் புதிய சாதனங்களை அறிமுகம் செய்து குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து மருத்துவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனையின் பிராந்திய தலைவர் சீனிவாச ராவ், முதுநிலை கண் மருத்துவ நிபுணர் டாக்டர் உமாதேவி ஜெயவேலு கலந்து கொண்டு பேசுகையில் கண்ணில் ஏற்படும் குறைகளான கிட்டப்பார்வை, தூரப்பார்வை மற்றும் கேட்ராக் உள்ளிட்ட குறைகளையும் நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சிறந்த முறையில் கண் குறைபாடுகளை சரி செய்யலாம் எனவும், எங்கள் கண் மருத்துவமனை சென்னையில் 20 இடங்களில் உள்ளது. அனைத்து மருத்துவமனைகளிலும் அதிநவீன தொழில்நுட்பங்கள் மூலம் மக்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் இங்கே மூணு ஃப்ளோர் ஸ்பேஸில் ஆக்குபை பண்ணியிருக்கோம். இங்கே வந்து கேட்ராக்ட் சர்வீசஸ், ரிஃப்ராக்டிவ் சர்ஜரி இப்போ மேடம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த ரிஃப்ராக்டிவ் சர்ஜரி இது ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல. இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருச்சி வரைக்கும் இந்த மிஷினே கிடையாது. இங்கேருந்து போனோம்னா 17 சிக்னல் தாண்டி மெயின் ஹாஸ்பிட்டல் 35 கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் இந்த மிஷினே இருக்கும். இந்த ப்ளஸ் அக்குலோபிளாஸ்டின்னு சொல்லுவாங்க. அண்ட் ரெட்டினா சர்ஜரி சர்வீசஸும் இங்கே இருக்குது. அதாவது டயபெட்டிக் ரெட்டினா அந்த மாதிரி பாதிப்பு இருக்கிறவங்க, அதுக்கு எல்லாருக்குமே இருக்குது. பீடியாட்ரிக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. பீடியாட்ரிக் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க உங்களுக்கே நல்லா தெரியும், கண்ணாடி யூசேஜ், ஃபோன் யூசேஜ் இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கிறதுனால. அண்ட் அடுத்து நம்ம நேராக மேடம் கிட்ட போயிடுவோம். Madam will explain about the procedure.
வணக்கம். நான் டாக்டர் உமாதேவி உமாதேவி ஜெயவேலு. நான் வந்து இங்கே சீனியர் கன்சல்டன்ட் ஆப்தால்மாலஜிஸ்ட் ரிஃப்ராக்டிவ் சர்ஜனாக இருக்கேன். ஸோ இது நாள் வரைக்கும் நான் வந்து இங்கே ஜாயின் பண்ணி 5 இயர்ஸ் ஆகுது. இது நாள் வரைக்கும் இங்கே இருக்கிற இந்த மாதிரி கண் பார்வை குறைபாடுகள் இருக்கவங்களுக்கு வந்து சப்போஸ் லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு வந்து நான் இங்கேருந்து நான் எங்களோட மெயின் பிரான்ச் ஆழ்வார்பேட் பிரான்ச்சுக்கு எடுத்துகிட்டு போய் பண்ணி தான் பழக்கம். பட் இது வந்து இப்போ இந்த ட்ராவலில் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறதுக்கு எங்களோட அகர்வால் குழுமத்தின் உதவியோடு நாங்கள் இங்கே தாம்பரம் மக்களுக்கும் தாம்பரத்துக்கு அருகில் உள்ள மக்களுக்கும் பயன்பெறும் வகையில் இங்கே நம்ம தாம்பரம் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையே இப்போ நிறுவியுள்ளோம். இது வந்து நம்மக்கிட்ட இப்போ இருக்கிற மெஷின் வந்து உலகத்தரம் வாய்ந்த காண்டூரா லேசிக் மெஷின் அப்படின்னு சொல்லுவோம். அது கூடவே டோப்போலைசர் மிஷின் ஒரு அட்வான்ஸ்டு கார்னியல் மேப்பிங் மிஷினும் நிறுவியுள்ளோம். இது ரெண்டுத்தோட உதவியோட நம்ம வந்து கஸ்டமைஸ்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். அதாவது ஒவ்வொருத்தவங்களோட கண்ணோட கருவிழியோட அமைப்பை பொறுத்து நம்ம வந்து அவங்களுக்கு யூனிக்கான ட்ரீட்மெண்ட்டை இந்த அட்வான்ஸ் லேசர் மிஷினோட உதவியோட நம்ம கொடுக்க முடியும். இது வந்து டெய்லர் மேட் ட்ரீட்மெண்ட். அதாவது நம்ம கைரேகை எப்படி ஒவ்வொருத்தங்களும் யூனிக்காக இருக்குமோ, அதே மாதிரி இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜியோட ஹெல்ப்போட நம்ம வந்து டெய்லர் மேட் ட்ரீட்மெண்ட் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுக்குறோம். ஸோ இது மாதிரி பண்ணுறதுனால, அட்வான்ஸ் டெக்னாலஜி ஹெல்ப்போட பண்ணுறதுனால நம்மளோட கண்ணாடி நம்பரை மட்டும் நம்ம சரி பண்ண போகிறதில்ல, quantity as well as quality of விஷனை நம்ம சரி பண்ண முடியும். இது வந்து சர்ஜரிக்கு அப்புறமா வந்து காலையில் எந்திரிச்சு அவங்க கண்ணாடி தேட வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃபே வந்து இம்ப்ரூவ் ஆகும், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், அவங்களோட ஒர்க் பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இது வெறும் அழகுக்காக பண்ணுற ட்ரீட்மெண்ட்டுன்னு நிறைய பேர் தயக்கத்தோடயே இருப்பாங்க. இது வந்து FDA approved laser treatment. அதாவது ஒரு கண்ணுக்கு நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்னா ஆஃப்டர் சோ மெனி ட்ரையல்ஸ் வந்து இதை வந்து நம்ம கண்ணுக்கு யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு பாதுகாப்பான FDA approved laser கருவி. இதை வச்சு நம்ம வந்து ஒரு டயாப்டர் பவர், அதாவது ஒரு கண்ணாடி நம்பரை சரி பண்ணுறதுக்கு 1.4 செகண்ட் டைம் தான் எடுத்துக்கும். தோராயமாக ஒரு 2-3 பவர் இருக்குன்னா லெஸ் தேன் 5 செகண்ட்ஸில் வந்து இந்த லேசர் அந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் வந்து முடிஞ்சிடும். இது ஓவரால் ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜரே பார்த்தீங்கன்னா வெறும் 5 நிமிஷம் தான் எடுக்கும். So lengthy time of treatment கிடையாது, ரெண்டு கண்ணுக்கும் சேர்த்து நான் சொல்கிறது. இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அன்றைக்கே வீட்டுக்கு போயிடலாம். டே கேர் ப்ரொசீஜர் தான் இது. அடுத்த நாள் வந்து அவங்க பார்வையில் வித்தியாசம் தெரியும் அவங்களுக்கு. டெஃபினெட்லி அந்த கண்ணாடி போட்ட பார்வைக்கும் கண்ணாடி இல்லாத பார்வைக்கும் வித்தியாசம் தெரியும். டெம்பரவரி ட்ரைனஸ் இருக்கும். எனி கருவிழி ட்ரீட்மெண்ட் வந்து டெம்பரவரி ட்ரைனஸ் இன்டியூஸ் பண்ணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்ம மெடிசன்ஸ் வந்து எழுதி கொடுப்போம். அந்த ட்ராப்ஸ் போட போட அவங்களோட குவாலிட்டி ஆஃப் விஷன் இம்ப்ரூவ் ஆகும், as well as quality of லைஃபும் இம்ப்ரூவ் ஆகும். ஒரு வாரத்தில் அவங்க ரொட்டீன் வேலைக்கு போயிடலாம். ஏன்னா இது கருவிழியில் பண்ணுற ட்ரீட்மெண்ட்ன்றதுனால ஒரு 5 to 7 days rest எடுத்து அப்புறம் வேலைக்கு போகிறது பெட்டராக இருக்கும். 7 டேஸ் கழிச்சு 8வது நாள்லேருந்து அவங்க இன்க்ளூடிங் அவங்க சிஸ்டம் யூஸ் பண்ணுற வேலையிலேருந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம், இன்க்ளூடிங் டிரைவிங்லேருந்து எல்லாமே செஞ்சுக்கலாம். இந்த ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணுறதுனால இந்த இதோட ஹெல்ப்பை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யூனிக் ட்ரீட்மெண்ட்ன்றதுனால அட்வான்ஸ் லேசர் டெக்னாலஜி ஹெல்ப்போட பண்ணுறதுனால மக்கள் பெரிதும் பயன்படுவாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இது வந்து 19 வயசுலேருந்து 18 வயசு வரைக்கும் பவர் வந்து சேஞ்சஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஐபாலோட லென்த் வந்து மாறிட்டே இருக்கும். அது வரைக்கும் 18 வயசு முடிஞ்சு 19 வயசு ஆரம்பிக்கும் போது பவர் மாறாம இருக்கான்றதை முதல் செக் பண்ணுவோம். கூடவே விழித்திரை செக் பண்ணுவோம். அண்ட் கண்ணோட கருவிழியோட சுற்றி இருக்கிற டிஷ்யூ வந்து ட்ரை இவால்வேஷன் பண்ணுவோம். அதுக்கான ஃபெசிலிட்டி எல்லாமே இங்கேயே இருக்கு நம்ம கிட்ட. இந்த தரவு இவால்வேஷன் பண்ணிட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இந்த ப்ரொசீஜர் கருவிழியில பண்ண முடியவங்களுக்கு கருவிழியில ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். கருவிழியில பண்ண முடியாதவங்களுக்கு வந்து லென்ஸ் பேஸ்டு ட்ரீட்மெண்ட்னு இருக்கு. ஐசிஎல்னு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. இந்த கண்மணி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பின்புறமா நேச்சுரல் லென்ஸ்க்கு முன்னாடி இந்த லென்ஸ் வச்சிடுவோம். இந்த லென்ஸ் வச்சதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா டில் the ageing ப்ராசஸ்ல வர சேஞ்சஸ் வரைக்கும் அவங்களுக்கு தூர பார்வை தெளிவாக இருக்கும். கேட்ராக்ட் வர வரைக்கும் தூர பார்வை தெளிவாக இருக்கும். அண்ட் ரீடிங்க்கு வந்து 40 வயசுக்கு அப்புறம் வந்து பொடி எழுத்துக்கு கண்ணாடி போட்டுக்க வேண்டியிருக்கும். எங்ககிட்ட மோஸ்ட்லி வந்து அரௌண்ட் 20 to 30ஸ்ல நிறைய பேர் வந்து பண்ணிப்பாங்க. 30, 35 மேலே வரவங்களுக்கும் நாங்கள் ஹெசிடேட் பண்ண மாட்டோம். ஆனால் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். இந்த மாதிரி 40 வயசுல ரீடிங் கிளாஸ்க்கு தேவைப்படும் கண்ணாடி, பொடி எழுத்துக்கு மட்டும் கண்ணாடி தேவைப்படும்ன்றது சொல்லிட்டு பண்ணுவோம்.
அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு 7-8 பவர் இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு காலையில் எழுந்திரிச்சு கண்ணாடி தேட வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது டாக்டர், என்னோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணணும், எனக்கு வந்து ரீடிங்க்கு கண்ணாடி போட்டுக்கிறது எனக்கு ப்ராப்ளம் கிடையாது, அது வரும்போது நான் போட்டுக்கிறேன், ஈவன் 2 to 3 இயர்ஸில் வந்தால் கூட நான் போட்டுக்கிறேன், எனக்கு தூர பார்வை தெளிவாக தெரிஞ்சால் போதும் அப்படின்ட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து அவங்க ஸ்மைலோட எங்களை வந்து பார்க்கும்போது ஓபிடியில் ரொம்ப மன திருப்தியாக இருக்கும். ஸோ இது வந்து வெறும் அழகுக்காக பண்ணுற ட்ரீட்மெண்ட் மட்டும் கிடையாதுன்றதை நான் ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன்.